Hi, I'm ROCKY Rocky. பொதுவாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவங்க குண்டலினி அப்படின்ற வார்த்தையை கேள்விப்படாமல் இருக்க மாட்டீங்க. ஆனால் அப்படி அந்த வார்த்தையை அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டாலும் அதுக்கான தெளிவான வரையறை என்ன, அது எங்கே இருக்குது, அது எப்படி செயல்படுது, அதனுடைய சக்திகள் என்ன அப்படின்ற தெளிவான விளக்கம் வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி சொன்னாலும் புரியாத வார்த்தைகளை பயன்படுத்தி பயன்படுத்தி குழப்பமாக தான் பேசிகிட்டே இருப்பாங்க. நாம் அதை தவிர்த்துட்டு எளிமையாக தெளிவாக இந்த குண்டலினியை புரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ முயற்சி பண்ண போகிறோம். குண்டலினி பற்றிய சில கருத்துக்களை நம்ம இப்போ பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான் உங்ககிட்ட. சரி, குண்டலினின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல உறங்கி கிடக்கிற சக்தி அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. பொதுவாக நாம் உணவு சாப்பிட்றது மூலமாக சக்தியை பெறுறோம். இது இயல்பாக எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியும். இது சராசரி நிலை. ஒரு மனுஷன் 18 நாள் தான் உணவு இல்லாமல் வாழ முடியும், அதுக்கு மேலே வாழவே முடியாது அப்படின்றது விஞ்ஞானிகளோட கூற்று. ஆனால் அதை பொய்யாக்கும் விதமாக பல பேர் வந்து அதுக்கும் மேலே உணவு இல்லாமல் இங்கே வாழ்ந்து நிரூபித்து காட்டியிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? இப்போ திட உணவு, திரவ உணவு, இல்லைன்னா நீர் ஆகாரம், இதை மூணையும் பருகாமல் நம்மளால் உயிர் வாழ முடியுமா? ஆனால் சில பேர் வந்து இதை யோசிக்கவே மாட்டீங்க. இது உயிர் வாழ முடியுமா முடியாதா அப்படின்றதையும் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. இது எதுக்கு நமக்கு தேவையில்லாத விஷயம், இதை பற்றி நம்ம யோசிச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு உங்களை நீங்களே தாழ்த்தி அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. ஆனால் கொஞ்சமாக நீங்கள் யோசித்து பார்த்தா கூட இதுக்கான உண்மை வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சில பேர் வந்து கடுமையான வேலை செய்வாங்க, ஆனால் சாப்பாடு ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. மற்ற வேலையில் வந்து சும்மா கொஞ்சமாக நீர் ஆகாரம் சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அதே இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சில பேர் அதிகமாக உணவு சாப்பிடுவாங்க, எப்பவுமே சோர்வாக இருப்பாங்க, தேவையில்லாத நோயெல்லாம் பாதிக்கப்பட்டு துன்பப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ இங்கேருந்து ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கணும். அப்போ நம்ம உடம்பு வந்து எதனால் இயங்குது? கம்மியாக சாப்பிட்றவன் நல்லா இருக்கிறான், அதிகமாக சாப்பிட்றவன் நோய் வாய்ப்பட்டுன்னு சோர்வாக கிடக்குறான். அப்போ உண்மையாகவே நம்மளுடைய உடம்பு எதனால் இயங்குது அப்படின்றத நம்ம இங்கே யோசிச்சே ஆகணும். யோசித்தா சில உண்மைகள் உங்களுக்கு புலப்படும். உண்மையாகவே நம்மளுடைய உடல் வந்து எதனால் இயங்குது அப்படின்னா, வாதம், பித்தம், கபம் இப்படின்ற மூணு தத்துவத்தினால தான் இயங்குது. இதில் ஏதாவது ஒரு தத்துவம் அதிகமானால் கூட உங்களுடைய உடம்பு சோர்ந்து தான் காணப்படும். ஒன்று அந்த உடம்பு பித்த உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வாத உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
இதன் அடிப்படையில் அவருடைய செயல்முறைகளும் அவங்களுடைய நடத்தையும் இருக்கும். பித்த உடம்பாக இருந்தால் அது ஒரு மாதிரியான நடத்தை இருக்கும், வாத உடம்பாக இருந்தால் அது ஒரு மாதிரியான நடத்தையில் அந்த அந்த உடல்நிலை அந்த செயல்பாடுகள்லாம் இருக்கும். அதனால் உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தர் வந்து திரவ உணவு சாப்பிட்டாலும் சரி, திட உணவை சாப்பிட்டாலும் சரி, வாயு உணவை, அதாவது காற்றை சொல்கிறேன், காற்றை சுவாசிச்சாலும் சரி உயிர் வாழ முடியும். நம்மளுடைய உடல்நிலை சரியாக இருக்கணும் அப்படின்னா இந்த வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று தத்துவத்துலேயும் ஏதாவது ஒரு தத்துவத்தை சார்ந்து இருக்கணும். ஓகே. ஆனால் இந்த மூணை சார்ந்து இருந்தாலும் அதுக்கும் மேலே முக்கியமாக இந்த உடம்பு இயங்குறதுக்கு ஒரு பொருள் அவசியம். அது என்னன்னா பிராணன். நம்ம சுவாசிக்கிறது மூலமாக காற்று போகிறதுல பிராணன் தான் போது, அந்த பிராணன் உள்ளுக்குள்ளே போகிறதுனால தான் நம்ம உடம்பு இயங்குது அப்படின்றத நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கணும். இதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போது பிராணன் மூலமாக நம்ம பெறக்கூடிய பிராண சக்தியும் நம்மளுடைய உடல் இயக்கத்துக்கு உதவுது. இங்கே இந்த பிராண சக்தியை மட்டுமே வச்சு இந்த உடம்பை இயங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தயார் செஞ்சிட்டிங்கன்னா உணவுப் பொருளோ ஆகாரமோ உங்களுக்கு தேவையே இல்லை. வெறும் இந்த பிராண சக்தியை மட்டுமே வச்சு உங்களுடைய உடம்பை இயங்க வைக்க முடியும், உங்களால் உயிர் வாழ முடியும். இந்த பிராணசக்தியோட அளவு உங்களுடைய உடம்புல அதிகரிக்கும் போது இது உங்களுடைய உடம்பை வந்து நீட்டி வைக்கும். அதாவது உங்களுடைய உள்ளுறுப்புகளை எல்லாம் சுத்தம் செய்யும், உங்களுடைய ஆயுளை வலுப்பெற வைக்கும். இந்த இயக்கத்துக்கு ஏற்றாற் போல் உங்களுக்குள்ள ஒரு மெக்கானிசத்தவே உருவாக்கிறோம். எது? இந்த பிராணசக்தி. அது என்ன பண்ணுன்னா நம்மளுடைய முதுகு தண்டு இருக்குது இல்லையா, அந்த முதுகு தண்டில் ஒரு வகையான உஷ்ண சக்தியை வந்து உருவாக்கும். அந்த உஷ்ண சக்தி தான் குண்டலினி அப்படின்றது. இந்த உஷ்ண சக்தி முதுகு தண்டோட அந்த முதுகு தண்டில் கீழே அந்த முதுகு தண்டோட முனையில் மூணு நாடி நமக்கு சேரும். இடகலை, பிங்கலை, சுழுமுனை அப்படின்ற மூன்று நாடிகளும் எங்கே சேருதுன்னா நம்மளுடைய முதுகு தண்டோட அடிப்பகுதியில் தான் சேருது. அந்த கரெக்டாக எங்கே சேருதோ அந்த இடத்துல இதனுடைய இயக்கத்தை தொடங்குது. எது? இந்த குண்டலினி அப்படின்ற உஷ்ண சக்திக்குது இல்லையா, இந்த உஷ்ண சக்தியோட இயக்கத்தை அங்கே தொடங்குது. அது அங்கேருந்து தொடங்கி நம்ம வந்து பிராணசக்தியை நம்ம உள்ளுக்குள் அதிகமாக சேமிக்க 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 என்ன பண்ணுதுன்னா அங்கே உருவான அந்த இயக்கம் அப்படின்றது நம்மளுடைய சுழுமுனை நாடியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய உச்சந்தலையை நோக்கி அப்படியே மேலே ஏறுது. இதனால் நம்மளுடைய எல்லா உறுப்புகளும் நம்மளுடைய எல்லா நரம்பு மண்டலமும் வலுவாகுது, நம்மளுடைய ஆயுள் நீடிக்குது. இந்த சக்தியை ஒருத்தரால் பார்க்க முடியாது. ஆனால் தவம் செய்ய தவம் செய்ய நீடித்த பயிற்சினால் இந்த சக்தியை ஒருத்தரால் உணர முடியும். ஸோ நம்ம உடம்புல வந்து பிராணசக்தியை நம்ம அதிகப்படுத்திட்டிங்கன்னா நம்மளுடைய இதில் வந்து முதுகுத்தண்டோட அந்த மூலாதார சக்கரத்தில் அந்த குண்டலினி சக்தி, அந்த உஷ்ண சக்தி இருக்குது இல்லையா, அந்த உஷ்ண சக்தியை வந்து ஆக்டிவேட் ஆயிரும். ஆக்டிவேட் ஆகி அது மேலே ஏறணும் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய உடம்புல பிராண சக்தி அதிகமாகணும். நான் சொல்கிறேன், இந்த உணவின் மூலமாக பெறக்கூடிய சக்தி வந்து உங்களுடைய உடலை இயக்கிறதுக்கு மட்டும்தான் உதவும். உங்களுடைய குண்டலினி சக்தியை எழுப்புறதுக்கு உதவாது. உங்களுடைய குண்டலினி சக்தியை நீங்கள் எழுப்பணும் அப்படின்னா உங்கள் உடம்புக்குள்ளே பிராண சக்தி அதிகமாக வேணும். இந்த பிராண சக்தி அதிகமாக சேமிக்கிறதுக்காக தான் நம்மளுடைய ரிஷிகள் முனிவர்கள் எல்லாமே உணவை குறைச்சிட்டு பிராண சக்தி அதிகமாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. நான் எப்படி மீன் பண்ணுறேன்னா, உணவை குறைச்சிட்டு இருப்பாங்க. நம்மளுடைய தவம் செய்கிற முனிவர்கள் எல்லாமே குண்டலினி எழுப்புறதுக்காக உணவின் மூலமாக சக்தி பெற்றால் நம்மளுடைய உடம்பு வந்து அந்த உணவின் மூலமாக பெறக்கூடிய சக்தியை வந்து செரித்து செயல்படுறதுக்கே சரியாக போயிடும் டைமு. அதனால் குண்டலினியை வந்து ஆக்டிவேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தான் அவங்க உணவை குறைச்சிக்கிட்டு மூச்சு பயிற்சி பண்ணுவாங்க. பிராணாயாமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது நம்மளுடைய உடம்புல அதிகமாக பிராணசக்தி சேரும். அந்த பிராணசக்தி அந்த ரிஷிகள் சேர்த்தி நம்மளுடைய குண்டலினியை எழுப்பியிருப்பாங்க. குண்டலினி உங்களுக்குள்ள அந்த உஷ்ணசக்தி உருவாயிட்டாலும், உங்களுக்குள்ள அந்த பாம்பு போல் மூலாதார சக்கரத்தில் சுருண்டு படுத்துட்டு இருந்தாலும் அது மேல் நோக்கி மேல் நோக்கி எழணும், ஒவ்வொரு சக்கரத்துக்கும் போய் கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உடலில் பிராணசக்தியை அதிகப்படுத்தியே ஆகணும். அதுக்கு மூச்சு பயிற்சி அப்படின்றது இன்றியமையாத ஒன்று, மிக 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 முக்கியமான ஒன்று. மூச்சு பயிற்சி இல்லைன்னா உங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பிராணசக்தியை தான் கிடைக்கும். அந்த பிராணசக்தியை அதிகப்படுத்த முடியாது. அதிகப்படுத்தணும் அப்படின்னா, இந்த பிராணசக்தி அதிகப்படுத்தணும்னா உங்களுக்கு மூச்சு பயிற்சி, அந்த பிராணாயாமம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அந்த பிராணசக்தி அதிகமானால் தான் உங்களுடைய குண்டலினி அப்படின்றது உசுப்பி மேலே எழும். நாம் சுவாசிக்கும் போது பிராணவாயு நம்மளுடைய நுரையீரலில் நிரப்பப்படுது. அதுக்கு பின்னாடி நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த சவ்வு பகுதி இருக்குது இல்லையா, அந்த சவ்வு பகுதி முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபில்டர் செஞ்சு சுத்திகரிக்கும். சுத்திகரிச்சுட்டு அடுத்து போய் அது நம்மளுடைய ரத்தத்தில் கலக்கும். ரத்தத்தில் கலந்து நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் போய் அதனுடைய இயக்கங்களை செயல்படுத்தும். அதுக்கு பின்னாடி அந்த அதே சக்தி நிலை மாறி கரியமில வாயுவா CO2வா அது வெளியேற்றப்படுது. ஸோ பயன்படுத்தப்பட்ட ரத்தமும் மீண்டும் வந்து அதை சுத்திகரிக்கிறதுக்காக இதயத்துக்கு திரும்புது. இது நம்ம உடலில் தொடர்ந்து நிகழ்ந்துட்டுருக்கிற ஒரு செயல். இந்த செயல்முறை வந்து சரியாக நடக்கணும் அப்படின்னா இதுக்கு பிராணசக்தி ரொம்ப ரொம்ப அவசியம். பிராணசக்தி உங்கள் உடம்புல குறையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, அதாவது போதுமான பிராணசக்தி உங்கள் உடம்புக்குள்ளே போகலைன்னா உங்களுடைய இதயத்துக்கு திரும்பி வருது இல்லையா ரத்தம், அசுத்த ரத்தம் சுத்திகரிக்கிறதுக்கு, அது இதயத்துக்கு வந்து சேர்றதுக்கு தாமதமாக வரும்.
அப்போ உங்களுடைய சுழற்சியில் தடை ஏற்படும். இதனால் இந்த தாமதத்தை சரி செய்கிறதுக்கு இதயம் வந்து அதனுடைய செயல்பாட்டை அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் போது இதயத்தோட சக்தி அப்படின்றது அதிகமாக இழந்து அது ஒரு தள்ளாட நிலைக்கு போயிடும். இதனால் உங்களுக்கு ஏற்படுறது என்னென்னா இதய பலவீனம் அடையும், இரத்த குறைவு ஏற்படும், உடலில் முக்கியமான அங்கங்கள் எல்லாம் பழுதடைஞ்சிரும். ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா உங்களுக்கு சரியான அந்த பிராண சக்தி, அந்த பிராணன் உங்கள் உடம்புக்கு கிடைச்சி ஆகணும். அப்படி கிடைக்கலன்னா உங்களுடைய இதயம் அவுட்டு, உங்களுடைய ரத்தம் வந்து கெட்டு போயிடும், உங்களுடைய முக்கியமான அங்கங்கள் போயிடும், உங்களுடைய நரம்பு மண்டலம் செயலிழந்து போகும், உங்கள் உடம்பே ஃபுல்லாக டயர்டாக மாறி அதிகமாக சோர்வு அடைஞ்சு ஒரு நாள் நீங்களே இல்லாமல் போயிடுவீங்க. பிராணசக்தியை நம்ம அதிகமாக பெறணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான இடங்கள் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. அது கடற்கரையோரமாக நீங்கள் போய் காற்று வாங்கலாம், இல்லை ஆறு, இல்லை மலை பிரதேசங்கள், அதுக்கப்புறமேட்டியா நம்ம நார்மலாக இருக்கிற பூந்தோட்டம், இந்த மாதிரியான இடங்களை தேர்வு செஞ்சு அங்கே போய் நீங்கள் சுவாசிக்கிறது மூலமாக தூய்மையான பிராணசக்தி உங்கள் உடம்புக்கு கிடைக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் அதிகமாக பிராணசக்தி கிடைக்காது. எளிமையாக உங்கள் உடம்புல அதிகமான பிராணசக்தி உங்களுக்கு சேரணும் அப்படின்னா அதுக்கு பயிற்சி முறை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா பிராணசக்தியை உடம்புல சேர்த்துறது அவ்வளவு எளிதான காரியமே கிடையாது. இதுக்கு அதிகமான பயிற்சி தேவை. நம்மளுடைய நாடி நரம்பு வந்து எப்போ சுத்தமாக இருக்குதோ அப்போ நம்மளுடைய உடம்புல பிராணசக்தி அப்படின்றது எளிமையாக வந்து சேர்த்த முடியும். ஒரு மின்கம்பியில் வந்து எப்படி இந்த கரண்ட் இருக்குது இல்லை, அந்த கரண்ட்டு போதோ அதே மாதிரி நம்மளுடைய நரம்பு முடிச்சு, நுரையீரல், இதயம் இதெல்லாம் வலுவாக இருக்கும்போது இந்த பிராணனை எப்படி ஒரு மின்சக்தியை ஒரு குடுவியில் வந்து தேக்கி வைக்க முடியுமோ அதே போல் நம்மளுடைய உடம்புல தேக்கி வைக்க முடியும். ஆனால் இந்த பிராணசக்தியை தேக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய நரம்பு முடிச்சுகள் வலுவாக இருக்கணும், நம்ம நுரையீரல் வந்து வலுவாக இருக்கணும், நம்மளுடைய இதயம் வந்து வலுவாக இருக்கணும், நம்மளுடைய ரத்த ஓட்டம் சீராக இருக்கணும். இதெல்லாம் சரியாக இருக்கும்போது நிச்சயமாக பிராணசக்தி அப்படின்றது நம்ம உடம்புல தேக்கி வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஏதாவது ஒரு பழுது இருந்தால் கூட நம்ம பிராணசக்தி நம்ம உடம்புக்குள்ளே போக போக அது எல்லாத்தையும் சரி பண்ணிடும். நம்மளுடைய நரம்பு பிரச்சனைகளை சரி பண்ணிடும், நுரையீரல் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணிடும், ரத்தத்தை தூய்மைப்படுத்திடும், இதயத்தை பலப்படுத்திடும். இதெல்லாம் பிராணசக்திக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, அதுவே அது வந்து சரி பண்ணிக்கும். இந்த பிராணசக்தியை நம்ம உடம்புல இயங்குற ஒரு மின் சக்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த பிராணனை நீங்கள் அதிகமாக சேமித்து வைக்க பழகிட்டிங்கன்னா, அதிகமாக உங்கள் உடம்புல சேமிச்சிங்கன்னா, ஒரு அணு இயக்க கலனில் எப்படி அணுசக்தி இருக்குதோ அதே போல் இந்த குண்டலினி சக்தி அப்படின்றது நீங்கள் அதிகமாக சேமிச்சிங்க இல்லையா பிராணசக்தி, அதனுடைய தூண்டுதலால் அந்த குண்டலினி செயல்பாட்டுக்கு வரும். நீங்கள் உடம்புல அதிகமான பிராணசக்தியை சேமிக்க பழகிட்டிங்கன்னா உங்களுடைய இயக்கத்துக்கு பிராணசக்தி மட்டுமே போதும், உணவுன்றது எப்பவுமே அது தேவைப்படாது. ஆனால் இந்த நிலையை நீங்கள் அடையணும்னா அதுக்கு முறையான பயிற்சிகள் தேவை. இந்த உணவு தரக்கூடிய சக்தியும் பிராணன் தரக்கூடிய சக்தியும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, நமக்கு திட உணவாக இருக்கட்டும் இல்லை திரவ உணவாக இருக்கட்டும், அது போய் நம்ம உடம்புக்குள்ளே போயிட்டு செரிச்சு பின்னாடி தான் நம்ம உடம்புக்கு சக்தியை தரும். ஆனால் அந்த பிராணன் அப்படின்றது நமக்கு நேரடியாகவே சக்தியை தரக்கூடியது, அதுக்கான வல்லமை அதுக்கிட்ட இருக்குது.
அப்படி தான் நம்மளுடைய உடம்போட கூறுகளும் அமைஞ்சிருக்குது. இந்த பிராணவாயுவை நம்ம சுவாசிக்கிறோம். அது சுவாசிச்சிட்ட பின்னாடி நம்ம உடம்புக்குள்ளே போயிட்டு சில கழிவுகளை உருவாக்குது. அதை கரிமல வாயு அப்படின்னு சொல்லுவாங்களே, CO2, இதெல்லாம் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதை நம்ம எளிமையாக வெளியேற்ற முடியும். நம்மளுடைய சுவாசம் வந்து சீராக இருந்தாலே போதும், அதனுடைய அந்த கரிமல வாயு வெளியேறிடும். இதே நம்ம உணவு சாப்பிட்றது மூலமாக உணவும் சில கழிவுகளை உருவாக்குது இல்லையா, அந்த மலம் ஜலம் உருவாக்குது இல்லையா. இதில் வந்து அதிகமான பிரச்சனைகளும் இருக்குது. அதை வெளியேற்றத்தில் அதிகமான பிரச்சனைகளும் இருக்குது. அதுக்கு வந்து பாதி வந்து உடல்லே தங்கிடுது. அது தங்குறது, அந்த கழிவுகள் தங்குறது மூலமாக உடல்நிலை கெட்டு போகுது, துர்நாற்றங்கள் வீசுது, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆக நம்மளுடைய உணவு தர சக்தியை விட பிராணன் தர சக்தி தான் சிறந்தது. அது எளிமையாகவும் நம்ம கிரகிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அதில் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அந்த சக்தி சீராக செயல்படும். யோக முறையில் மேலான நிலையில் இருக்கிற இந்த குண்டலினி தவம் பிராணாயாம முயற்சிகளை வந்து நாம் செய்யும்போது நம்மளுடைய பிராணசக்தி வந்து அதிகமாகும். இந்த பிராணசக்தி அதிகமாகிறது மூலமாக நம்மளுடைய உடம்பு வந்து சீராக இயங்கும், ரத்தம் சுத்திகரிக்கப்படும், விந்து சக்தி அப்படின்றது அதிகரிக்கும், அதனுடைய வீரியம் வந்து அதிகரிக்கும். இதனால் உணர்ச்சிகள் வந்து அதிகமாக கூடும். உடலில் சீரான இயக்கம் நடைபெறப்ப நம்மளுடைய விந்து வந்து நீர்த்து போகாது. உடலில் நாம் செய்கிற அதிக செயல் மூலமாக ஏற்படுற சூட்டை நம்ம எண்ணெய் தேய்ச்சி அதை வந்து குறைச்சிக்கிறதுனால நம்மளுடைய உடம்பு வந்து உடலில் கெட்டிப்படும். இதனால் நோய் கிருமிகள் அண்டாது, நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் அதிகமாகும், சுறுசுறுப்பும் உற்சாகமும் நம்மக்கிட்ட எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இல்லறவாசிகள் அப்படின்றது குண்டலினி தவத்தை வந்து நம்ம செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோக முறையில் விந்து கெட்டிப்படும் போது தான் உடல் பலம் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில் சேர்த்த சக்தியை வந்து விரயம் செய்யாமல் இருக்கிறதுக்கு இல்லறவாசிகள் சில அனுஷ்டானங்களை வந்து கடைபிடிக்கணும். இல்லைன்னா தாம்பத்திய சுகத்தை நீங்கள் அனுபவிக்கும் போது நீங்கள் உடம்புல சேர்த்த அந்த சக்தி அப்படின்றது சமநிலைக்கு கொண்டு வரப்படும். இதுதான் இருக்கிற நடைமுறை. அப்போ திருமணமானவங்க அதுக்கு தகுந்த மாதிரி குண்டலினி தவத்தை செஞ்சாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இல்லற வாழ்க்கையை வந்து மேற்கொள்ளும் போது இயல்பாக நீங்கள் குண்டலினியை மேலே ஏற்றலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தயாராகிக்கணும். சேர்த்த விந்த சமநிலைக்கு கொண்டு வரப்ப சம்போகம் செய்கிறதுல தவறில்லை தான். இருந்தாலும் குண்டலினி தவத்தோட அடிப்படையே அந்த சேமித்த விந்தை செலவு செய்யாமல் இருக்கணும். உடல்லையே நிறுத்தி குண்டலினி சக்தியை கிளப்பணும். இதுதான் அதனுடைய அடிப்படை, குண்டலினி தவத்தோட அடிப்படை. போகத்துக்கு உதவுற காமசக்தியை தசை திருப்பி நீங்கள் யோக நிலைக்கு கொண்டு செல்றது மூலமாக குண்டலினி தவத்தோட குறிக்கோளை நீங்கள் அடைய முடியும். ஸோ அதனால் இல்லறவாசிகளும் குண்டலினி தவத்தை செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த விந்துவானது அதிகமாக நீங்கள் செலவு பண்ணாமல் இருக்கணும். இது இதில் குடும்ப வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் அந்த விந்து வந்து அதிகமாக செலவு செய்யாமல் இருந்தீங்கன்னா குண்டலினி தவம் அப்படின்றது உங்களுக்கும் கை கூடும். நீங்கள் தாந்திரிக யோகத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இந்த யோக மார்க்கத்தில் நாம் முன்னேறத்துக்கு உடலுறவும் நமக்கு ஒரு வகையில் துணை புரியுது. இந்த நிலையில் நின்று நீங்கள் சம்போகம் செய்கிறப்ப மன உணர்வுகளை உடலில் அனுபவித்த அதே நேரம் விந்தை வெளியே விடாமல் மனதை ஒருநிலைப்படுத்துவாங்க.
மேற் சொன்ன நிலையில் இருக்கிற யோகின்றவன் ஒரு இளம் பெண்ணோட, குறிப்பாக யோக ஆசன முறைகளை தெரிஞ்ச பொண்ணோட உடலில் அதிகமாக சூடு ஏற்படாத வண்ணம், சுவாசம் தறிகட்டு போகாத வண்ணம் சுவாச பயிற்சியை முறையாக கடைபிடிச்சி நீண்ட நேரம் சம்போகம் செய்வாங்க. சம்போகம் அப்படின்னா உடலுறவு வச்சுக்கோங்க, சம்போகம் செய்வாங்க. இந்த சம்போகத்தில் மனம் வந்து மிருக உணர்ச்சியாக இருக்கிற அந்த காம இச்சை வந்து தனிச்சிக்கிற மனநிலையோடு புணர மாட்டாங்க. மனசையும் சிந்தையும் தெய்வத்தின் மேலே வச்சு, குறிப்பாக ஆன்ம சக்தியை புருவ மத்தியில் திரட்டி அதே நிலையில் விந்தை வெளியிடாத அவங்க சம்போகம் செஞ்சு உள்ள உணர்வுகளை ஒருங்கிணைச்சு தெய்வ நிலையை அடைவாங்க. உடல் வந்து புணர்ச்சியில் ஈடுபட்டாலும் மனசு அப்படின்றது தெய்வ சிந்தனையில் லயிச்சிருக்கும். இதனால் குண்டலினி சக்தி விந்து சக்தி அசைவு எடுக்கிறப்ப வெளிக்கிளம்பும். அந்த குண்டலினி சக்தின்றது போக செயலின் மூலமாக குண்டலினி சக்தி இந்த யோகிங்க கிளப்புவாங்க. இதனால தான் நம்ம கோபுரங்கள்லாம் உடலுறவு செய்கிற மாதிரியான சித்திரங்கள், பொம்மைகள் எல்லாம் இருக்குது. இதுதான் அதுக்கு காரணமே. உடலுறவு மூலமாகவும் குண்டலினி எழுப்ப முடியும், ஆன்ம சக்தியை பெற முடியும், தெய்வ சிந்தனையில நிலைநிறுத்த முடியும் அப்படின்றத நமக்கு உணர்த்துற விதமாக தான் நம்மளுடைய கோபுரங்களில் ஆபாச சின்னங்கள்லாம் இருக்கும். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த முறையில் நீங்கள் சம்போகம் செய்ய துணை புரிகிற பெண் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்ணும் இதுக்கு ஒத்துழைக்கணும். அவங்களும் அவங்களுடைய மனசை வந்து தெய்வத்து மேலே நிறுத்தணும். இல்லைன்னா அவங்களுடைய மனசை அவங்களுடைய உடலில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆதார சக்கரங்கள் மேலே கூட நிறுத்தலாம். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து சம்போகத்தில் சுவாசத்தை கட்டுப்படுத்தி செய்கிறது மூலமாக இந்திர சக்தி எளிதாக விரயம் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் ஆன்ம சக்தியும் அவங்களால வெளிக்கொணர முடியும். உடலையும் உள்ளுறுப்புகளையும் திடப்படுத்துவது தான் குண்டலினி யோகத்திற்கு அவசியமான ஒன்று. அதுக்கு நீங்கள் உணவு கட்டுப்பாடு இருக்கணும், உடற்பயிற்சி இருக்கணும். ஸோ இப்படி உங்களுடைய உடம்பையும் உங்களுடைய உள்ளுறுப்புகளையும் நீங்கள் திடப்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிராணசக்தியை உள்ளே இழுத்து அதிகமாக ஸ்டோர் பண்ணுற கெப்பாசிட்டி அதிகமாகும். அது வந்து அந்த பிராணசக்தி உள்ளுக்குள்ளே போக போக நமக்குள்ளே அந்த மூலாதார சக்தியில், மூலாதார சக்கரத்தில் ஒரு சக்தி, ஒரு உஷ்ண சக்தி வந்து உருவாகி உள்ளார இருக்குது இல்லையா, அது வந்து பாம்பு வடிவத்தில் சுருண்டு தூங்கி கிடக்குது அந்த சக்தி. இந்த பிராண சக்தி போக போக உள்ளே என்ன பண்ணுன்னா அந்த சக்தியை வந்து இடித்து தட்டி எழுப்பும். அப்படி தட்டி எழுப்பும்போது அந்த சக்தின்றது அப்படியே மேல் நோக்கி நம்ம சுசும்னை நாடி, சுழுமுனை நாடி வழியாக மேல் நோக்கி எழும், நம்ம புருவமத்தியை நோக்கி மேலே எழும். அப்படி எழும்போது நம்ம உடலில் இருக்கிற அந்த ஆதார சக்கரங்களை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கடந்து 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 வந்து நம்மளுடைய ஆக்ஞா சக்கரத்தில் வந்து நிலை பெற்று அதுக்கு மேலே ஏறி சகஸ்ராவில் போயிட்டு போயிட்டு வெளியே வந்து பரபிரம்மத்தோட கலக்கிறதுக்கு நமக்கு நம்ம உடலை விட்டு மேல் நோக்கி சிவத்தோட, அதுதான் சிவம் பரந்த நிலை, 1000 தாமரைகள் வந்து மலர்ந்த நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தவ நிலை சிவத்தோட சிவமாக நம்மளுடைய குண்டலினி சக்தி கலந்துரும். அதுதான் இறைநிலை அப்படின்றது. ஸோ இதுதான் குண்டலினி சக்தி அப்படின்றது. நம்மளுடைய உடம்புல மூலாதார சக்கரத்தில் குண்டலினி சக்தி ஒரு உஷ்ண வடிவத்தில் இருக்குது. பிராணசக்தி நம்ம உடலில் அதிகமாக சேர சேர அது வந்து தூண்டப்படுது, தூண்டி எழுப்பப்படுது. எழுப்பி நம்மளை கடவுள் நிலைக்கு, ஒரு இறை நிலைக்கு, ஒரு சிவத்தோட போய் சேர்த்து நம்மளை இறைவனாக மாற்றுது. ஸோ இதுதான் குண்டலினி அப்படின்றது. இந்த குண்டலினி அப்படின்றது நம்ம தவ நிலையில் மட்டும், யோக முறையில் மட்டும் எழுப்ப முடியும் அப்படின்றது இல்லை. உடலுறவு வச்சுக்கிட்டாலும் எழுப்ப முடியும். அதுக்கு நான் சொன்ன தாந்திரிக முறைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். உடலுறவு செய்யும் போது எப்போவுமே நம்ம உடலுறவு செய்கிறோம் அப்படின்னு காட்டு மிராண்டித்தனமாக நம்மளுடைய இச்சையை வந்து தனிச்சிக்கிற மாதிரி செய்யாமல் மனசை தெய்வத்தின் பாலை வச்சு, ஆன்ம சக்தியை வந்து புருவமத்தில் வச்சு, கவனத்தை புருவமத்தில் வச்சு, இல்லை ஆதார சக்கரங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நிலைநிறுத்தி நீங்கள் உடலுறவு செய்யும்போது செஞ்சு அந்த விந்து சக்தியை வெளிவிடாமல் அதிக நேரம் சம்போகம் செய்யும்போது உங்களுடைய குண்டலினி சக்தி அந்த விந்து சக்தி வெளியே வரத்துக்கு தயாராக ஆகும்போது உங்களுடைய குண்டலினி சக்தி எழும்ப ஆரம்பிக்குது. ஸோ இதன் மூலமாகவும் நீங்கள் வந்து குண்டலினி சக்தி எழுப்பலாம். உடலுறவு மூலமாகவும் குண்டலினி சக்தி எழுப்பலாம். ஆனால் ஒன்று மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், குண்டலினி சக்தியோட அடிப்படை ஆதாரமே விந்து சக்தி தான். அந்த விந்து சக்தி வெளிவிடாமல் நம்ம அதை கெட்டிப்படுத்தணும். அப்படி கெட்டிப்படுத்துறது மூலமாக தான் நம்மளுடைய உடம்பு வந்து ஆரோக்கியமாகவும் திடமாகவும் இருக்கும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். விந்து சக்தி நீர்த்து போயிட்டால் குண்டலினி யோகம் பண்ணாலும் சரி, வேறு எந்த யோகம் பண்ணாலும் உங்களுக்கு பலன் அப்படின்றது ஏறக்குறைய கொஞ்சமாக தான் கிடைக்கும். ஸோ நம்ம விந்து வந்து நம்ம கெட்டிப்படுத்தணும். கெட்டிப்படுத்துறதுக்கு பிராணன் அவசியம், பயிற்சிகள் அவசியம், பிராணாயாமம் அவசியம். ஸோ இதெல்லாம் நீங்கள் முறையாக கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய குண்டலினி சக்தி எழும். நம்ம அடுத்த வீடியோவில் குண்டலினி யோகத்தை பற்றி இன்னும் தெளிவான விளக்கங்களையும் தெளிவான தகவல்களையும் பார்க்கலாம் நிறைய. இப்போ வந்து உங்களுக்கு குண்டலினினா என்ன அப்படின்றது அடிப்படையான சில தகவல்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். குண்டலினி எழுப்புறதுக்கு உடல் சக்தி அப்படின்றது உதவாது, பிராணசக்தின்றது தான் உதவும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ இதன் மூலமாக நம்ம உணவு சக்தி அதிகமாக எடுக்கிறத குறைச்சிட்டு பிராணசக்தி அதிகமாக எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த பிராணசக்தி அதிகமாக எங்கெங்கே கிடைக்குது, எந்தெந்த இடத்துல கிடைக்கும், அதை எந்தெந்த பயிற்சிகள் செய்கிறது மூலமாக உங்களுக்கு பிராணசக்தி கிடைக்கும் அப்படின்றதும் சில தகவல்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓவராலாக பார்க்கும்போது குண்டலினி பற்றியான அடிப்படை தகவல்கள் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். விந்து பற்றின சந்தேகங்களாக இருக்கட்டும், தாம்பத்திய வாழ்க்கையில் நம்ம இருந்துக்கின்னு குண்டலினி செய்ய முடியுமா அப்படின்ற சந்தேகமாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு விடை கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.